பாரதியார் காணி நிலம் வேண்டும்னு கேட்டார், நம்ம படிச்சிருக்கோம் புஸ்தகத்தில். இங்கே பாருங்கள், நமக்கு காணி நிலம் கூட தேவையில்லை. இந்த ஒரு ஜன்னலை திறந்து வச்சு பார்த்துக்கோங்களேன், அழகாக அந்த சிறுபுனைக்காளி செடி படர்ந்துருக்கிற ஒரு செடி. இந்த பக்கம் வேப்ப மரத்து காற்று, ஜன்னல்லையே வேப்ப மரம் திறந்து வச்சுட்டு படுத்தோம்னா அவ்வளோ அற்புதமான மெடிசினல் காற்று, மருத்துவ குணம் வாய்ந்தது, நல்லாயிருக்கும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாகை மரம், பாருங்கள், அது செடி இருக்குது. யாரோ வாங்கி போட்டிருக்காங்க புண்ணியமாக. இன்னும் வீடு கட்டலை, அவர் வீடு கட்டுற வரைக்கும் நமக்கு இயற்கை காட்சிகள் நிறைய கிடைக்கும், நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். மற்றபடி ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாரதியாருக்கு எப்படி காணி நிலமோ அது மாதிரி எனக்கு எந்த நிலம் இது இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நான் எல்லாத்தையும் என்னோடய இயற்கை ரசனையை ரொம்ப மெருகூட்டிக்கிட்டே இருக்குதுன்னு தான் சொல்லணும். நீங்களும் பாருங்கள் என் கூட சேர்ந்து. இங்கே பாருங்கள், இந்த பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் வேப்பிலை காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை திறந்து வச்சு ஜம்முன்னு படுத்து அது உள்ளார பாருங்கள், இந்த செம்போத்தெல்லாம் இருக்குது பாருங்கள். செம்போத்து உள்ளே போய் செம்போத்து கோயிலெல்லாம் இதுக்குள்ளே தான் வந்திருக்கு. எல்லாருக்கும் இதான் பறவைகளுடைய வேடந்தாங்கல் மாதிரி இந்த பறவைகளுக்கெல்லாம் இது ஒரு வேடந்தாங்கலாக இருக்குது. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் நாளைக்கு இந்த பறவைகள் உள்ளே போகிறது வெளியே வர்றது அந்த நிகழ்வுலாம் நான் எடுத்து நான் காட்டுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் கட் பண்ணுறேன். பாய், see you. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.